சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, கடவுளை நான் வணங்குற, ஆனா கடவுள் மேல நம்பிக்கை மட்டும் எனக்கு எப்பயும் வரமாட்டேங்குது. அந்த நம்பிக்கை வர மாதிரி நான் என்னுடைய வழிபாடை எப்படி செலுத்தணும் அப்படின்னு ஒரு சாய்ராமுடைய கேள்வி. உங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து காணப்படுகிறீர்கள், முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அதாவது கீழே விழுந்தவனை கையை பிடிச்சி எழுப்பி விட்டுடலாம், ஆனா பள்ளத்துல விழுந்தவன் பத்து அடி இருபது அடி முப்பது அடி கீழே இருக்கக்கூடிய பள்ளத்துல விழுந்தவனை காப்பாத்துறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். அப்போ நாம அதுக்கு அதிகமா எஃபர்ட்ஸ் எடுக்கணும். அப்ப நம்பிக்கை உங்களுடைய பிரார்த்தனைகள் மூலமா வருவதுன்றது கொஞ்சம் ரிஸ்க். ஆனா கடவுளுடைய தொடர்புல நாம தொடர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைய நாம உருவாக்க முயற்சி பண்ணும்போது அந்த சூழ்நிலை உங்களுக்கு வேறு ஒரு விதமா ஒரு வெற்றியை தரக்கூடிய விதமா அது உங்களுக்கு அமைச்சு தரும். அப்ப தினந்தோறும் சாயப்பா காலையில இருந்து இரவு வரைக்கும் நம்முடனே இருக்கிறார் அப்படின்ற ஒரு சூழ்நிலை என்னைக்கு உங்க மனசுல ஆழமா வருதோ அன்னைக்கு கொஞ்சம் நம்பிக்கை அப்படின்றது துளிர்விடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விதை மண்ணுல போடுறீங்க, அந்த விதை போடுற நேரம் உடனே அது வந்து முளைச்சிடாது. அதுக்கு ஒரு வாரத்துக்கு மேல ஆகும். கொஞ்சம் கொஞ்சமா பச்சையா அந்த மண்ணுக்குள்ள என்னமோ ஒண்ணு தெரியிற மாதிரி இருக்கும். அடுத்த ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். அடுத்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். ஸோ அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில பிரார்த்தனைகள் பண்ணுவதன் மூலமா, வழிபாடுகள் பண்ணுவதன் மூலமா நம்பிக்கை நிறைய பேருக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு காரணம் அவநம்பிக்கை அடிப்படையில நாம வாழ்ந்த வாழ்க்கையுடைய வெளிப்பாடு. அப்போ காலை முதல் இரவு வரை சாயப்பா நம்முடனே இருக்கிறார் அப்படின்ற ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ள நீங்க போகும்போது, நீங்க அதை நினைச்சு வாழும்போது உங்க வாழ்க்கையில நம்பிக்கைன்றது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா துளிர்விடும். எடுத்த உடனே நான் நம்பிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க அடுத்த கொஞ்ச நாள்ல வீக் ஆகுறாங்க. இது எல்லாருக்கும் இல்லை.
சிலருக்கு அந்த நம்பிக்கையில ஒரு பெரிய ஒரு ஹோப் கிடைச்சிடுது, வாழ முடியுன்ற நம்பிக்கையும் வந்துடுது. ஆனா பலருக்கு அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா போகுது. நேத்து நல்லா இருந்த, நம்பிக்கையோட இருந்த, ஆனா இன்னைக்கு இல்லை அப்படின்னு. இது திடீர் பணக்காரர் ஆகிற மாதிரியும் திடீர்னு நம்பிக்கை வர மாதிரியும். அப்போ எந்த ஒரு விஷயமும் மெதுவாதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படின்ற இடத்துக்கு நீங்க வரணும். அந்த ஸ்லோ அண்ட் ஸ்டடி சொல்றாங்கல்ல, அது பிரார்த்தனைக்கும் சேரணும். அப்படி சேரும் போதுதான் உங்க வாழ்க்கையில நமக்கு நம்பிக்கை ஒரு இடத்துல ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். ஆர்டிபிஷியலா இல்ல, ஆட்டோமேட்டிக்கா. அதுக்கு கிடைக்கணும்னா பல கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க கேட்கணும், கடவுளோட தொடர்புல இருக்கணும். கடவுளோட தொடர்பும் கடவுள் சம்பந்தப்பட்ட செய்திகளையும் கேட்கும்போது அந்த நம்பிக்கையோடைய ஆழம் அதிகரிக்கும். ஆழத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளா இருக்குது. அந்த ஆழ் மனசுக்குள்ள நாம என்னெல்லாம் சேர்த்து வச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில எது எதெல்லாம் நமக்கு அவநம்பிக்கையை அதிகரிச்சு தருதோ அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் நாம சேகரிச்சதை மட்டும் இல்லை, அதை பாதுகாத்துக்கிட்டும் இருக்கோம். அந்த பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறதாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள். அதனால ஒரு விஷயத்த முடிவு பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையை நீங்க உருவாக்குங்க. இன்று காலை முதல் இரவு வரை சாயப்பா என்னுடன் இருக்கிறார், என்னுடன் இருப்பார் அப்படின்னு ஒரு ஒரு செயல்களை செய்யும் போதும் அவரை நினைச்சுக்கோங்க. அதுதான் இதனுடைய முதல் படி. இந்த சூழ்நிலையில நீங்க ஏழு நாட்கள் இருந்தாவே போதும், உங்களுக்கே ஒரு இனம் புரியாத ஒரு நம்பிக்கையும் அது கொடுக்கும். அந்த நம்பிக்கை தான் நம்மளுடைய வாழ்க்கையோட ஒட்டுமொத்த அடையாளத்துடைய சின்னம். அந்த நம்பிக்கையை பெறுவதற்கு நாம நிறைய முயற்சிகளை செய்வோம். நம்ம செய்யக்கூடிய ஒரு ஒரு முயற்சியும் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வளம் சேர்க்கும் அப்படின்றத எந்த காரணத்தை கொண்டோ நம்பாம மட்டும் இருக்காதீங்க. முழுவதும் நம்புங்க. ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இங்க இருக்குதுன்றத சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.